வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை, பெரும்பாலான மக்களின் இயல்பு வாழ்க்கை இந்த வேளையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வகையிலே குறித்த பிரதேசமானது கொபேகன பிரதேசத்தில் பிரதேச சபைக்குட்பட்ட பன்னவை என்ற பிரதேசத்தில் ஒரு வீட்டிற்கு முன்னால் தான் நாங்கள் இருக்கின்றோம். அதாவது உங்களுக்காக அவதானிக்க முடியதாக இருக்கின்றது. ஆஹ் முற்று முழுதாக கிட்டத்தட்ட இரண்டு அடி உயரத்திற்கு இந்த நீர் வீட்டை சூழ இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கான ஆஹ், இந்த நீர் இல்லாமல், அதாவது இவர்களுக்கு பாதுகாப்பான முறையிலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தும் இதற்கு உரிதான அதிகாரிகள் தக்க கவனம் எடுக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம், கவலைக்குரிய விடயம். குறிப்பாக இங்கே போடப்பட்டிருக்கிற இந்த பிரதான பாதை, குறிப்பாக லோலாங்கல் தொடக்கம் கொபேகனை வரைக்கும் செல்லக்கூடிய இந்த பாதையிலே குறிப்பிட்ட பாதை புனர் நிர்மாணம் செய்யும் தருவாயில் சற்று பாலம் ஒன்று அல்லது இந்த நீர் வழிந்தோடக்கூடிய வகையிலே அமைத்து தருமாறு இந்த வீட்டின் அஹ், உடைமை உடைமையாளர்கள் பலமுறை குறித்த அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு அறிவித்திருந்த போதும் இன்னும் தக்க தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்பதுதான் கவலைக்குரிய விடயம். இது மக்களோடு மக்களாக என்றும் மனிதம் தொடர்ந்திருப்போம். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட அனைத்து பிரதேசங்களுக்கும் நாங்கள் சென்று தக்க தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம்.